என்னடி பண்ணுற? என்ன பண்ணுற? வெக்கம் வந்துருச்சா? வெக்கம் வந்துருச்சா? வெக்கமா? அச்சோ, வெக்கமா பட்டமாக்கு. பார்த்தீங்களா, உங்கள் வர்ஷா பொண்ணு இப்போ எப்போ உட்காந்தாலும் சம்பளம் போட்டு உட்காருவா. தங்க பிள்ளை இல்லை வச்சாம்மா. வர்ஷா நீங்களா? உன் பேர் வர்ஷாவா? உன் பேர் வர்ஷாவா? ம், பாய் சொல்லு.
பாய்.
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 ஆ, அப்புறம் பாட்டி,
பாட்டி,
அப்பா, ஆ, அம்மா, அம்மா, தாத்தா, தாத்தா சொல்லு.
அப்பா, பா,
தாத்தா, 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 தாத்தா சொல்லு.
ஆ, ம், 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 ஆ,
தாத்தா, பாட்டி, ஆ, மாமா, மாமா சொல்லு.
பாட்டி,
ஆ, மாமா,
பாப்பை,
மாமா,
பாய் பாய்,
ஆ, அத்தை,
அச்சி,
ஆ, சித்தி,
சித்தே,
ஆ, சித்தப்பா,
புட்டப்பா,
புட்டப்பாவா? வெக்கம் வந்துருச்சு உங்க அச்சா பொண்ணுக்கு. ஐயோ, அம்மா, ஆ, அம்மா எங்க? அம்மா எங்க காட்டு.
பாட்டி,
அம்மாவை காணும்.
ம்,
அம்மாவை காணும்ல. அம்மா போயிட்டாங்க. அம்மா எங்கே போனாங்க?
ம்,
அம்மா எங்கே போனாங்க? அங்கே போயிட்டாங்களா? அப்போ நான் யார்?
ம்,
நான் யார்? சரி, நான் யார் சொல்லு. நான் உனக்கு யார்? யாரும் இல்லையா? என்ன மறைக்கிற? என்ன மறைக்கிற? சொல்லு சொல்லு, சிரிச்சு முழுப்பாத. நான் யார்? அம்மா. அம்மா சொல்லு. அம்மா வரலையா?
ம்,
அம்மா வரலையா? அம்மா வரமாட்டேங்கணுமா?
அம்மா.
ஆ, இப்போ எவ்வளோ போராட வேண்டியது இருக்கு. தாத்தா,
தாத்தா.
ஆ, மாமா.
ம்.
மாமா.
ம்.
மாமாடா. மாமா எங்கம்மா?
ம்.
மாமா எங்க? மாமா எங்கடா தங்கம்? அச்சோ, போதும்டா வெக்கப்பட்டது சிரிச்சதெல்லாம். மாமா எங்க? மாமா பேரை சொன்னோன்னு வெக்கம் வந்துருச்சாம்மா? ஆ, மாமா பேரை சொன்னோன்னு வெக்கமா பிள்ளைக்கு?
ம்.
ஆ? மாமா சொல்லிடு, ஒரே ஒரு தடவை சொல்லுவியா அம்மாக்காக? மாமா. ஆ, அடிதான் உங்க மாமா. ஐயோ, இந்த பிள்ளை அடிக்குதப்பா. சரி, மாமா சொல்லு. மாமா சொல். மாமா சொல்லு.
ம்.
மாமா.
ம்.
மாமா.
ஆ.
மாமா.
ஆ.
மாமாடி.
ஆ.
ஆ, இவன் அடங்க மாட்டான்.
ஆ.
இவ்வளோ நினச்சி சொல்லணும். சரி, தாத்தா.
தாத்தா.
ஆ, பாட்டி.
ஆ.
பாட்டி.
ஆ.
பாட்டி. ஐயோப்பா, அம்மா பார்த்தீங்களா? அவளாக இஷ்டப்பட்டு சொல்லுவா. சொன்னா பார்த்தீங்களா, எல்லாம் சொல்லுவா பிள்ளை. எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு. டாட்டா. உம்மா கொடுத்துரு. உம்மா உம்மா. அவ அவ சொல்ல மாட்டாளாமா. உம்மா.